மெட்ராஸுக்கு போறவங்களே 4 மணின்னா சில பேர் சொன்னாங்க, நல்லா கோயம்புத்தூர், அப்போ 2 மணி கிளம்பணும். நல்லா அமெரிக்கால இருந்து யாரும் வரல, இப்போ இன்னைக்கே கிளம்பிருக்கோம். அதனால நமக்கு அந்த இருக்கிற நேரத்துக்குள்ள 13 தலைப்புகளையும் தொட்டாவது முதல்ல 534 பாடல்கள்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அப்படி வந்து சொல்லி, ஏனையவற்றையெல்லாம் நீங்கள் வந்து எப்படி வீட்டில் போய் படித்து கொள்ள, அம்மா புஸ்தகம் கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ இங்கே இன்னைக்கு வந்து நம்ம ட்ரெய்லர் தான் ஓட்டுவோம் 2 நாள், ஏனையவற்றை வெள்ளித்திரையில் கண்டுகொள்க, வீட்டில் போய் புஸ்தகம். அதனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து செய்வோம் என்று சொல்லி, அதுல முதல் தலைப்பாக இருப்பது அசபை. அசபை என்று சொல்வது முதல்ல பொருள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஜபம் என்று சொல்வதனுடைய அல்லது கணிப்பது என்று பொருள் தமிழ்ல. அப்ப ஜெபிப்பது என்பதற்கு எதிர்ப்பதம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா ஜெபிக்காதது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி ஒரு மந்திரத்தை சொல்றார். மந்திரம் என்பது ஜெபித்தற்கு உரியது. ஆனா இங்க ஒரு அதுதான் வந்து அசப மந்திரம், அதுதான் அஜபா மந்திரம் என்று வந்தது. இந்த தலைப்பை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் அசப மந்திரத்தை பற்றி கிட்டத்தட்ட 30 பாட்டு பேசுறார். இப்ப முதல்ல அசபைனா என்ன அப்படின்னு தெரிய வேண்டிய ஒன்று இருக்கு. மந்திரம் என்பது ஜெபித்திற்குரியது. வெவ்வேறு இருந்தும் நாமம் தரிப்பார்னர், அதான் சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை மெச்சுவார், வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார்னர். அப்போ கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து உன்னுடைய திருவார்த்தை விரிப்பார்னாரே. அவர்கள் அவனுடைய நாமத்தை அந்த மந்திரத்தை உச்சரித்து எல்லாரும் கூட்டமா சேர்ந்து கூட்டம் கூட்டமா பேசுறது இல்லை, அங்க தனித்தனியா சுவாமி எப்படி எழுதுறாரு பாருங்க. சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு 100 பேர் 500 பேர் 1000 பேர் உட்கார்ந்து உன் பெருமையை பேசுவாங்க. நீ அந்த காலத்து ஆளால விஷயம் உண்டது, அடாடா அது மட்டும் நீ செஞ்சலன்னா எவ்வளவு கருணை உனக்கு, தக்கனுடைய வேள்வியை நீ எப்படி இப்படின்னு எல்லாம் பேசுவாங்க ஆயிரம் ஆயிரம் பேர். அவனுடைய மந்திரத்தை உத்ராட்சத்தை கையில் வச்சு உடல் இது கொண்டு ஜெபிக்கும் போது எப்படி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க இப்ப கூட்டமா இல்ல, வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார். அங்க மந்திர ஜபம். அப்ப மந்திரம் என்பது ஜெபித்திற்குரியது.
ஒரு மந்திரம் இங்க சொல்றாரு, ஜபித்தல் இல்லாமல் இருக்குங்கிறார். மந்திரம்னாலே அதனால்தான் என்ன பண்ணார், மந்திரம் என்பது பொருள் சொல்லும் பொழுது சொல்லுபவருக்கு பலன் தரும்னு சொல்லல, அதை எழுதுபவருக்கு பலன் தரும்னு சொல்லல, நினைப்பவருக்கு பலன் தரும் முதல்ல. அப்ப மந்திரம் என்பது சொல்லுவதற்குரியதாகவும் இருக்கிறது, நினைத்த அளவிலே பொருள் தருமா இருக்கிறது. அப்போ சொல்லுதல் என்பது ஜபித்தல், சொல்லுதல் இல்லாமல் சொல்லுகிற முறை ஒண்ணு இருக்கு, அது நினைத்தல். அந்த நினைத்தலுக்குரிய மந்திரம் அதைத்தான் அசபா மந்திரம். முதல்ல அசபைன்னா என்ன தெரியும்? இன்பமே என்னாலும் என்னாலும் துன்பம் இல்லை. அப்புறம் சொன்னேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய இதே போட்டேன், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே என்றும் நரதும் நடவேலும் அதெல்லாம் சொன்னார். அவர் தான் இன்னொரு இடத்துலையும் சொன்னார், சரி சார் அதெல்லாம் ரைட்டு, இது எப்ப ஆசை அதுதான், இன்பமே என்னால இருக்கணும்னு தான், எப்படி அதை சொல்லுங்க. அவர் சொல்லிட்டார், நான் தான் ஏற்கனவே அஞ்சாம் திருமுறை சொன்னேன், நீ படிக்க மாட்டேங்க போய் படின்ட்டார். திருவேட்களத்தை சொல்லிட்டார், எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நன்று நாள்தோறும் நம்மினை போயரும். இல்லை, அங்கேருந்து சத்தம் வந்தா நீங்க வந்து இப்ப அஜபா மந்திரத்துக்கு போகலன்னு நினைப்பேன் நான். இல்ல தனி வெவ்வேறு இருந்து ஒரு தியானத்துல இருக்கீங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்க யாரும். அதுதான் பார்த்தேன். ஏன்னா ஒரு அதுக்குள்ளேயே அஜபா மந்திரம் அப்படின்னு இதுல இருக்காங்களோன்னு எனக்கு டவுட் ஆயிட்டு, அதனாலதான் தெரிஞ்ச பாட்டை சொன்னேன். உடனே டக்குன்னு அங்கேருந்து நம்ம இணை போயிரும் என்றும் இன்பம் தலைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்வீங்கன்னு பார்த்தா பாலா என்ன நினைக்கிறா, டேய் சொல்ல வந்தவன் நீ சொல்ற, நீ எவ்வளவு நேரம் தான் சொல்ற, நானும் பார்க்க உடனே அப்படிங்கிற மாதிரி என்ன முறைச்சு பாக்குது.